திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் நம்பி ஆரூரர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. ஏழாம் திருமுறையில் ஐம்பத்தி எட்டாவது திருப்பதிகம். தலம் திருக்கழுமலம், பண் தக்கேசி. திருச்சிற்றம்பலம். சாதலும் பிறத்தலும் தவிர்த்தெனை வகுத்து தன்னருள் தந்த எம் தலைவனை மலையின் மாதினை மதித்து அங்கோர் மாதினை மதித்தங்கோர் வால் கொண்ட மணியை வருபுனல் சடையிடை வைத்த எம் மானை ஏதில் என் மனத்துக்கு ஓர் இரும்புண்ட நீரை என் வகை ஒருவனை எங்கள் பிரானை காதில் வெண்குழையனை கடல் கொல கடல் கொள மீதந்த கழுமல வளநகர் கண்டு கொண்டேனே. மற்றொரு துணை இனி மறுமைக்கும் காணேன் வருந்தலுற்றேன் மறவா வரம் பெற்றேன். சுற்றிய சுற்றமும் துணை என்று கருதேன் துணை என்று நான் தொழப்பட்ட ஒன் சூடரை முத்தியும் ஞானமும் வானவரறியா முறை முறை பல பல நெறிகளும் காட்டி கற்பனை கற்பித்த கடவுளை அடியேன் கழுமலவள நகர் கண்டு கொண்டேனே. திருத்திணை நகர் உரை சேந்தன் அப்பன் என் செய்வினை அறுத்திடும் செம்பொனை அம்பொன் ஒருத்தனை அல்லதிங்கு ஆரையும் உணரேன் உணர்வு பெற்றேன் உய்யும் காரணம் தன்னால் விருத்தனை பாலனை கணவிடை விரவி விழித்து எங்கும் காணமாட்டாது விட்டு இருந்தேன். கருத்தனை நிறுத்தம் செய் காலனை வேலை கழுமலவள நகர் கண்டு கொண்டேனே. மழைக்கரும்பும் மலர் கொன்றையினான் வளைக்கலுற்றேன் மறவா மணம் பெற்றேன். பிழைத்தொருகால் இனி போய்ப் பிறவாமை பெருமை பெற்றேன் பெற்றதார் பெருகிற்பார். குழைக்கருங் கண்டனை கண்டுகொள்வானே பாடுகின்ற பாடுகின்றேன் சென்று கூடவும் வல்லேன். கழைக்கரும்புங் கதலி பல சோலை கழைக்கரும்பும் கதலி பல சோலை கழுமலவள நகர் கண்டு கொண்டேனே. குண்டலம் குழைத்தீகள் காதனே என்றும் கொடுமழுவாள் படைக்குழகனே என்றும் வண்டலம்பும் மலர் கொன்றையன் என்றும் வாய்வெருவி தொழுதேன் விதியாலே. பண்டை நம் பல மணமும் களைந்து ஒன்றாய் பசுபதி பதிவினவி பல நாளும் கண்டலம் கழிக்கரை ஓதம் வந்து உலவும் கழுமலவள நகர் கண்டு கொண்டேனே. வரும் பெருவல்வினை என்றிருந்து எண்ணி வருந்தலுற்றேன் மறவா மணம் பெற்றேன். விரும்பி என் மனத்திடை மெய்குளிர்ப்பு எய்தி வேண்டி நின்றே தொழுதேன் விதியாலே. அரும்பினை அலரினை அமுதினை தேனை ஐயனை அரவன் என் பிறவி வேர் அறுக்கும் கரும்பினை பெரும் சென்னல் நெருங்கிய கழனி கழுமலவள நகர் கண்டு கொண்டேனே. அயலவர் பரவவும் அடியவர் தோழவும் அன்பர்கள் சாயலுள் அடையலுற்று இருந்தேன். முயல்பவர் பின் சென்று முயல்வளையானை படும் என மொழிந்தவர் வழி முழுது எண்ணி புயலினை திருவினை பொன்னினது ஒளியை மின்னினது வினை சிவசிவா மின்னினது உருவினை என்னிடை பொருளை கயலினம் சேலோடு வயல் விளையாடும் கழுமல வளநகர் கண்டு கொண்டேனே. நினைதரு பாவங்கள் நாசங்களாக நினைந்து முன் தொழுதெழப்பட்ட ஒன்சூடரை மனைதரு மலை மகள் கணவனை வானோர் மாமணி மாணிக்கத்தை மறைப்பொருளை புனைதரு புகழினை எங்களது ஒளியை இருவரும் ஒருவன் என்று உணர்வறியவனை கனைதரு கருங்கடல் ஓதம் வந்து உலவும் கழுமல வளநகர் கண்டு கொண்டேனே. மறையிடை துணிந்தவர் மனையிடை இருப்ப வஞ்சனை செய்தவர் பொய்கையுள் மாய துறை உற குளித்துளதாக வைத்துய்த்த துன்மையெனும் தகவு இன்மையை ஓரேன் பிறையுடை சடையனை எங்கள் பிரானை பேரருளாளனை காரிருள் போன்ற கரையணிமிடருடை அடிகளை அடியேன் கழுமல வளநகர் கண்டு கொண்டேனே. செழுமலர் கொன்றையும் கூவிள மலரும் விரவிய சடை மூடி அடிகளை நினைந்திட்டு அழுமலர் கண்ணினை அடியவர்க்கு அல்லால் அறிவறிது அவன் திரு அடியினை இரண்டும் கழுமல வளநகர் கண்டு கொண்டு ஊரன் சடையன் தன் காதலன் பாடிய பத்தும் தொழும் அவர் தொழும் அவர் எடுத்தகை அடியவர் தம்மை தொழுமலர் எடுத்த கை அடியவர் தம்மை துன்பமும் இடும்பையும் சூழகிலாவே.
திருச்சிற்றம்பலம். அருள் தரும் பெரியநாயகி அம்மை உடனுறை அருள்மிகு தோணியப்பர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் நம்பியாரூரர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.